அனைவருக்கும் வணக்கம் மற்றும் வணக்கம். நீங்கள் நலமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். தடிப்புத் தோல் அழற்சியில் தோல் செல்கள் அழற்சியை எவ்வாறு குறைப்பது மற்றும் நீங்கள் வீட்டில் பெறும் எண்ணெய்கள் பற்றி இன்று பேசுவோம். நீங்கள் அதிக பணம் செலவழிக்க வேண்டியதில்லை, அது மிகவும் விலை உயர்ந்ததாகவும் இருக்காது. எனவே தடிப்புத் தோல் அழற்சியை குறைக்கவும், தடிப்புத் தோல் அழற்சியில் அரிப்பு அல்லது எரிச்சலை குறைக்கவும் இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போகும் இரண்டு விஷயங்கள் மட்டுமே உள்ளன. முதலில், இது எளிதில் கிடைக்கிறது மற்றும் நீங்கள் வேதியியலாளரின் கடைக்குச் செல்ல வேண்டியதில்லை அல்லது நீங்கள் நிறைய தேட வேண்டியதில்லை. மூன்றாவதாக, நீங்கள் அதை எந்த நேரத்திலும் பெறலாம். எனவே இன்று நாம் ஆலிவ் எண்ணெய் மற்றும் தெளிவுபடுத்தப்பட்ட வெண்ணெய் பற்றி பேசுவோம். ஆலிவ் எண்ணெய் மற்றும் தெளிவுபடுத்தப்பட்ட வெண்ணெய் உங்கள் தடிப்புத் தோல் அழற்சிக்கு எவ்வாறு உதவலாம் மற்றும் அதன் வீக்கத்தை குறைத்து உங்கள் தடிப்புத் தோல் அழற்சியை குறைக்கலாம். எனவே முதலில் நான் ஆலிவ் எண்ணெயை பற்றி பேசினால், தடிப்புத் தோல் அழற்சியை குணப்படுத்த ஆலிவ் எண்ணெய் எவ்வாறு உதவுகிறது, அது ஏன் உதவுகிறது என்பதை நாம் அறிவோம். அதன் பண்புகளில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இருப்பதால் இது உதவுகிறது. அதாவது, உங்கள் உடலில் வீக்கம் இருந்தால், அது மூட்டுகளில் இருந்தாலும், சொரியாடிக் ஆர்த்ரிடிஸ் வலியில் மூட்டுகளாக இருந்தாலும் அல்லது தடிப்புத் தோல் அழற்சியில் உள்ள தோல் செல்களாக இருந்தாலும், அது அதை குறைக்கும். இரண்டாவதாக, இது சருமத்தை ஈரப்பதமாக வைத்திருக்கிறது. வெளிப்படையாக, நிறைய வறண்ட சருமம் உள்ளவர்கள் ஆலிவ் எண்ணெயை பயன்படுத்துவது மிகவும் நல்ல விஷயம். மூன்றாவதாக, வைட்டமின் இ இதில் காணப்படுகிறது. இது நமது அழகு வைட்டமின். உங்கள் உடலில் வைட்டமின் இ ஏராளமாக இருந்தால், வரவிருக்கும் தோல் பிரச்சினைகள் அல்லது தடிப்புத் தோல் அழற்சி போன்ற நிலை சருமத்தை கெடுக்கிறது என்றால், அது சரியாகிவிடும். நான்காவதாக, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களும் இதில் காணப்படுகின்றன. தடிப்புத் தோல் அழற்சி போன்ற நிலைமைகளை குணப்படுத்த ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மிகவும் உதவியாக இருக்கும். எனவே இதை பயன்படுத்தினால் உங்களுக்கு நிறைய ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் கிடைக்கும். உங்களுக்கு ஏற்படும் குறைபாடு பூர்த்தி செய்யப்பட்டு உங்கள் தடிப்புத் தோல் அழற்சி முடிவடையும். எனவே இப்போது நீங்கள் அதை எவ்வாறு பயன்படுத்தலாம்? இனி இதை பற்றி விவாதிப்போம். முதலில், அதை உங்கள் சமையல் எண்ணெயில் மாற்றுவதன் மூலம் பயன்படுத்தலாம். நீங்கள் கடுகு எண்ணெய் அல்லது சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயை பயன்படுத்துகிறீர்கள் என்றால், அதை ஆலிவ் எண்ணெயுடன் மாற்றலாம்.
எனவே இதை சமையல் எண்ணெய் போன்ற உணவுகளில் பயன்படுத்தும்போது நிச்சயமாக நீங்கள் இவை அனைத்தையும் பெறுவீர்கள். மேலும் உங்கள் தடிப்புத் தோல் அழற்சி குறையத் தொடங்கும். இரண்டாவதாக, ஆலிவ் எண்ணெயை கிரீம் கொண்டு உங்கள் சருமத்தில் தடவலாம். எங்கெல்லாம் உங்கள் தடிப்புத் தோல் அழற்சி திட்டுகள் அதிகமாகின்றனவோ அங்கு வறட்சி அதிகரித்து வருகிறது, அது சரியாகவில்லை. நீங்கள் ஆலிவ் எண்ணெயை கிரீமுடன் கலந்து பயன்படுத்துகிறீர்கள். மேலும் தடிப்புத் தோல் அழற்சியின் வடுக்கள் நீங்காது, தோலில் கருப்பு புள்ளிகள் உள்ளன, அவை குணமாகும். இப்போது இரண்டாவது விஷயம், வேறு எந்த விஷயம் எந்த நேரத்திலும் மிகக் குறைந்த விலையில் உங்களுக்கு கிடைக்கும், அதாவது நெய், தேசி நெய். எனவே உங்கள் சமையல் எண்ணெயிலும் தேசி நெய்யை பயன்படுத்தலாம். உங்கள் எண்ணெயை மாற்றலாம். தேசி நெய்யின் பண்புகள் கிட்டத்தட்ட ஆலிவ் எண்ணெயைப் போலவே இருக்கும். இது அழற்சி எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டுள்ளது. மேலும் இது ஒரு லிப்போபுரோட்டீனை கொண்டுள்ளது. இது லாக்டோஸ் சகிப்புத்தன்மையற்றது. அவர்களால் பாலை ஜீரணிக்க முடியவில்லை அல்லது அவர்களுக்கு லாக்டோஸ் சகிப்புத்தன்மை இல்லை என்று வைத்துக் கொண்டால் நெய் அவர்களுக்கு ஒரு நல்ல மாற்று அல்லது மாற்றாகும். லாக்டோஸ் சகிப்புத்தன்மை மற்றும் தடிப்புத் தோல் அழற்சி உள்ள நோயாளிகள் பின்னர் அவர்கள் தேசி நெய்யை பயன்படுத்துவதற்கும் சாப்பிடுவதற்கும் பயன்படுத்த வேண்டும். அப்போது அவர்களின் பிரச்சனையும் சரியாக ஆரம்பிக்கும். மேலும் அவர்கள் தங்கள் லாக்டோஸுக்கு பதிலாக ஒரு மாற்றீட்டை பெறுவார்கள். எனவே நீங்கள் இந்த விஷயங்களை பயன்படுத்தி தடிப்புத் தோல் அழற்சியில் எவ்வளவு நிவாரணம் பெறுகிறீர்கள் என்று எங்களிடம் கருத்து தெரிவிக்கிறீர்கள். நீங்கள் வேரிலிருந்து தடிப்புத் தோல் அழற்சியை அகற்ற விரும்பினால், நீங்கள் சரியான தீர்வை பெற விரும்பினால், கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் எங்களை அழைக்கலாம். நீங்கள் ஆலோசனை செய்யலாம். நீங்கள் மருத்துவருக்கு படங்களை அனுப்பலாம். நீங்கள் கேட்கலாம். நீங்கள் என்னை வந்து சந்திக்கலாம். நீங்கள் விடுபடலாம். உங்கள் தடிப்புத் தோல் அழற்சியின் வேரிலிருந்து. தடிப்புத் தோல் அழற்சி, பிற தோல் நோய்கள் பற்றி நீங்கள் ஏதாவது தெரிந்து கொள்ள விரும்பினால், நீங்கள் கருத்து பெட்டியில் எங்களுக்கு கருத்து தெரிவிக்கலாம். அதுவரை கவனமாக இருங்கள்.